நாலடியார் பாடல் எண் நான்கு. நின்றன நின்றன நில்லா என உணர்ந்து ஒன்றின ஒன்றின வல்லே செயிற் செய்க சென்றன சென்றன வாழ்நாள் செருத்துடன் வந்தது வந்தது கூற்று. பாடலில் எவ்வளவு அடுக்குத் தொடர்கள் வந்துள்ளன என்று பாருங்கள். நின்றன செல்வம், இளமை, ஆயுள் முதலியன. இவை அழியக்கூடியனவாயிருப்பினும் மனிதருக்கு நிற்பன போலத் தோன்றுவது உலக இயற்கை. மனிதர் மாயை வயப்பட்டிருப்பவர். ஆதலின் அவர்க்கு அங்ஙனம் தோன்றும். அது பற்றியே இந்த பாடலை இயற்றிய முனிவர் நின்றன நின்றன என்றார். நின்றன நின்றன, ஒன்றின ஒன்றின என்னும் அடுக்குத் தொடர்கள் மிகுதிப் பொருளை காட்ட வந்தன. சென்றன சென்றன, வந்தது வந்தது என்னும் அடுக்குகள் விரைவு பொருளை காட்ட வந்தன. மேலும் பாருங்கள், இந்த பாடலில் நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கும் வாழ்நாள்களை சென்றன என்று இறந்த காலத்தால் கூறியதும், எதிர்காலத்தில் வரக்கூடிய கூற்றின் வருகையை வந்தது என இறந்த காலத்தால் கூறியதும் விரைவு பற்றி வந்த கால வழு அமைதியாகும். கூற்று வந்தது என்று யமனை அஃறிணையாக கூறினார். காரணம், தேவர்களை இரு திணையாகவும் கூறுவது தமிழ் இலக்கண மரபு. உடலையும் உயிரையும் வெவ்வேறாக கூறுபடுத்துவோன் என்ற பொருளில் கூற்று என்ற சொல் வந்தது. தொல்காப்பியம் புறத்திணை சூத்திரம் இருபத்தி நாலில் கூற்று என்பதற்கு வாழ்நாள் இடையறாது செல்லும் காலத்தினை பொருள் வகையாக கூறுபடுத்தும் கடவுள் என்பார் நச்சினார்க்கினியர். இந்த பாடலின் மூன்றாம் நான்காம் அடியில் முதற்சீராக சென்றன வந்தது என உள்ளன. சென்றது இரண்டாம் எழுத்து இன் ரன்னகரம், நான்காவது அடியில் வந்தது இந்த் தன்னகரம். இந்த இரண்டும் இது வந்து இன எதுகை, அதாவது ஞயன நமன மெல்லினம் என்ற வகையில் மெல்லின எழுத்துக்கள் இரண்டாவது எழுத்தாக மெல்லின ஒற்றுகள் வந்தது இன எதுகை எனப்படும். மனிதர்களாகிய நம் வாழ்நாட்கள் கழிந்து கொண்டே இருக்கின்றன. நம் ஆவியை உடலை விட்டு பிரித்தற்கு யமனும் விரைந்து வருவான். ஆதலின் நம்முன் நிலை பெற்று இருப்பன போல் தோன்றுகின்ற பொருள்களெல்லாம் நிலை நிற்க மாட்டா என்று உணர்ந்து நற்கதி அடைவதற்கு பொருந்திய தர்மங்களைச் செய்ய புகுந்தால் விரைந்து செய்க என்பது இந்த பாடலின் கருத்து.
இங்ஙனம் கூறியதனால் செல்வம் ஆயுள் முதலியன நிலை பெறா. ஆதலின் அத்தகைய செல்வம் ஆயுள் முதலியவற்றை நிலை நிற்கும் என்று நம்பியிருந்து யமன் கைப்பட்டு துர்க்கதி அடைந்து ஒழியாமல் நித்தியமாகிய பேரின்பத்தை அடைவதற்குரிய தர்மங்களை விரைந்து செய்து மனிதர் உய்ய வேண்டும் என்பது கருத்து. இப்பொழுது பதவுரை. வாழ்நாள் மனிதரின் உயிர் உடலோடு சேர்ந்து வாழும் நாள்கள், அதாவது ஆயுள் நாள்கள் சென்றன சென்றன, போயின போயின, கழிஞ்சு போயிடுச்சு. கூற்று யமன் செருத்து உடன் வந்தது வந்தது என்றால் யமன் கோபம் கொண்டு அங்ஙனம் ஆயுள் நாட்கள் கழிந்த உடனே விரைந்து வந்துவிட்டது வந்துவிட்டது. ஆதலின் நின்றன நின்றன கண்முன் நிலையாக நிற்பன போன்று நின்றவையாகிய செல்வம் முதலிய பொருள்கள் எல்லாம் நில்லா நில்லா நிலையாக நிற்க மாட்டா என்று உணர்ந்து அவற்றின் நிலையற்ற தன்மையை அறிந்து ஒன்றின ஒன்றின என்றால் மனிதர் நற்கதி அடைவதற்கு பொருந்தினவை பொருந்தினவையாகிய அறங்களையெல்லாம் செய்யின் செய்யத் தொடங்கினால் வல்லே செய்க, விரைவில் செய்ய கடவாராக. நாளைக்கு செய்யலாம் நாளான்னைக்கு செய்யலாம் அப்படின்னெல்லாம் இல்லாமல் நீங்கள் அறங்கள் செய்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக செய்ய ஆரம்பியுங்கள், தொடங்குங்கள் என்பது இந்த பாடலின் கருத்து.